Tenth standard science solution லெசனுடைய last topic தான் இன்னைக்கு பார்க்க போறோம். But it is one of the interested topic as well as it is very important for uh, examination point of view also. Uh, இதுல வரக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு ரிப்பீட்டடா நம்ம கொஸ்டின் பேப்பர்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பாக்குறது hydrated salt and water of crystallization அப்படிங்கிற கான்செப்ட் தான். டிஃபைன் Hydrated salt அப்படிங்கிற கேள்வி அடிக்கடி நமக்கு ரிப்பீட்டடா கொஸ்டின்ல நமக்கு எதிர்பார்க்கலாம். Hydrated salt, what is hydrated salt? தமிழ்ல நீரேறிய உப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அதான் அந்த கேள்வியும். அடுத்தது அதுல இன்னொரு அந்த ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அதுல கூட நமக்கு வந்துட்டு அந்த கிரீன் விட்ரியால் பத்தி டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. மாலிகுலர் ஃபார்முலா என்ன, ஏதோ ஒண்ணு ஒரு டேப்லர் காலம் இருக்கு இல்லையா? சோ அந்த டேப்லர் காலம்ல இருந்து நமக்கு கொஸ்டின் ஆன்சர் அப்படிங்கறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோ அதனுடைய I U P A C name or otherwise molecular formula of common name salt, அதை பத்தின ஒரு detail. So it's very small topic but it is very important concept also. Okay, so அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்க்கலாமா? நம்ம டெய்லியும் ஏதோ ஒரு கான்செப்ட் வந்து நம்ம லேர்ன் பண்றோம். லேர்ன் பண்ற விஷயத்த கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும். அதுவும் ஒரு முக்கியமான கான்செப்ட் இல்லைங்களா? ஏன்னா நம்ம படிக்கிற பாடமாகட்டும் நல்லது, நமக்கு ஒரு நல்ல விஷயம் கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை என்ன பண்ணலாம், நமக்கு வந்து எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து எதன் அடிப்படையில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், எதன் அடிப்படையில் எல்லாமே depends upon money. Money makes many things அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? பணம் எல்லா விஷயங்களையுமே செய்யும் அப்படின்லாம் சொல்லலாம். அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லிட்டு எதா நம்மளால செய்ய முடியாது, எது இருந்தா எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லலாம். சோ இன்னைக்கு நான் சொல்ல போற ஒரு விஷயம் வந்துட்டு என்னது, அமௌண்ட், பணம் அப்படிங்கிறத ஒரு பேஸ் பண்ணிதான். நம்ம பணத்தால என்ன பண்ணலாம், புக்கு வாங்கிக்கலாம், டென்த் புக் வாங்கலாம், லெவன்த் புக் வாங்கலாம், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு நான் பேங்க் எக்ஸாம் எழுதுறேன், ரயில்வே எக்ஸாம் எழுதுறேன், சர்வீஸ் கமிஷன், எல்லாவற்றிற்கும் நமக்கு வந்து என்சைக்ளோபீடியா புக்குங்கிறதுக்கு எவ்வளவு வேணா இருக்கு, எல்லா புக்கையும் வாங்கிக்கலாம். ஆனா நாலேஜ் அப்படிங்கிறது நம்ம அத வளர்த்துக்கதான் முடியும். புத்தகத்தை வாங்கிட்டா மாத்திரம் பத்தாது, நம்முடைய அறிவை தான் கண்டிப்பா என்ன பண்ணிக்கணும், டெவலப் பண்ணிக்கணும். சரிங்களா? சோ அது போலதான் பணம் என்பது என்ன வாங்கலாம், நமக்கு வந்து எவ்வளோ வேணா மெடிசின்ஸ் வாங்கலாம், அமௌண்ட்டை பொறுத்து நம்ம பணம் கொடுத்து மாத்திரை எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். ஆனா நம்ம அதை வச்சு நம்மளுடைய ஹெல்த் என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். நம்ம எவ்வளவு வேணா மாத்திரையை சாப்பிட்டுட்டு தேவையில்லாத உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டா ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பா வரும் இல்லைங்களா? நம்முடைய ஆரோக்கியத்தை நம்மால மருந்தால கண்டிப்பா வாங்க முடியாது. ஹாப்பினஸ், மகிழ்ச்சி. நமக்கு வந்துட்டு டிவி பாக்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். டிவி வாங்கி வச்சுட்டா நமக்கு ஹாப்பினஸ் கிடைக்குமா? எந்த ஒரு பொருளை வாங்கிட்டாலும் அதனால நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறத என்ன பண்ண முடியாது, வாங்கவே முடியாது. அதே போல நம்மளால பணம் இருக்கு அப்படிங்கறதுனால நம்மள வந்து ஒரு பெரிய ரெஸ்பெக்டபிள் பர்சன் அண்ட் then நம்ம வந்து ஒரு பிக் ஷாட் அப்படின்லாம் நம்ம வெளியில போனா நம்ம கோடீஸ்வரங்களா இருக்கோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் என்ன பண்ணுவாங்க, சமுதாயம் மதிக்கும். ஆனா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்ம உயர உயர பணிவு வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? பணிவா இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளால புகழையும் மற்ற விஷயங்களையும் வாங்க முடியும். சோ எல்லாவற்றையுமே வாங்கலாம்ப்பா, பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கிக்கலாம். நம்ம நம்மளுடைய ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி அழகான உடைய உடுத்தினாதான். நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பொருத்தமே இல்லாத உடைய நம்ம அணிஞ்சோம் அப்படின்னு சொன்னா அதுல சரியாவே இருக்காது இல்லையா? பாக்குறதுக்கு நமக்கு சரி வராது. சோ ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய கல்வியினால மட்டும்தான் நம்மளால எதையுமே வாங்க முடியும். சோ என்ன முக்கியம் நமக்கு வாழ்க்கையில? Discipline and education. These are two eyes of our life. ஒழுக்கமும் கல்வியும் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எல்லாத்தையும் கொடுக்குது. சோ இது எங்க எல்லா விஷயங்களையும் யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துதான் நமக்கு தெரியும். இப்ப பிறந்த உடனே நமக்கு நடக்க தெரியுமா, ஓட தெரியுமா, சாப்பிட தெரியுமா? எதுவுமே தெரியாது. சோ எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறது நம்முடைய பெற்றோர்கள், அவர்களை நம்ம குடும்பத்துல இருக்கவங்க மட்டும்தான் இல்லைங்களா? ஆனா ஒழுக்கமும் கல்வியும் எங்கு நமக்கு சரியான முறையில் கொடுக்கறாங்க அப்படின்னு கேட்டா, நான் நூறு சதவீதம் கல்வி நமக்கு ஒழுக்கமும் கல்வியும் சார்ந்ததுன்னா பள்ளியில மட்டும்தான். சோ இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல நமக்கு டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் அம்மா அப்பாவும் சொல்லி கொடுப்பாங்க வீட்டுல, இப்படிதான் செய்யணும், இந்த வேலையை இப்படிதான் நம்ம கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அடுத்தவங்க அட்வைஸ் பண்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மன பக்குவம் இருந்தோம்னு சொன்னா எல்லாமே நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? சோ நமக்கு முக்கியமான விஷயம் என்னது? ஒழுக்கமும் கல்வியும். சரிங்களா? நமக்கு வந்துட்டு எஜுகேஷனும் அதே போல டிசிப்ளினும் இருந்தா எல்லாமே நமக்கு என்ன ஆகும்? நம் வசப்படும், நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா இனிமே இதை ஃபாலோ பண்ணலாமா? என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட்? எதை நம்ம லேர்ன் பண்றோமோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? சோ இதை நம்ம என்ன பண்ணலாம்? ஃபாலோ பண்ணலாமா? ஃபாலோ பண்ணினோம்னு சொன்னா அதை விட முக்கியமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. Okay, hydrated salt. Hydrated salt அப்படின்னா என்னது? நீரேறிய உப்பு. சொல்யூஷன்ல பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம். சோ அயானிக் சப்ஸ்டன்ஸ் எல்லாமே நமக்கு டிசால்வ் ஆகி தான் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது. கரைசல்னா எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம் நம்ம. கரை பொருளாகப்பட்டது கரைப்பான்ல கரைக்கும் பொழுது கரைசல் அப்படிங்கிறது நமக்கு வருது. சோ தண்ணியில என்ன இருக்கு? அயான்ஸ் இருக்கு. தண்ணினா என்னது? H two O, hydrogen ion இருக்கு இல்லைங்களா? ஆக்சிஜன் அயான்ஸ் இருக்குல்ல. சோ இந்த அயனிகள் எல்லாமே தண்ணியில கரைஞ்சுதான் நமக்கு சாச்சுரேட்டட், அன்சாச்சுரேட்டட், சூப்பர் சாச்சுரேட்டட் இந்த மாதிரியான ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்குது. சோ இப்போ தண்ணியில கரைஞ்சு எந்த மாதிரியான சொல்யூஷன் நமக்கு நார்மலா நமக்கு கரையுது அப்படின்னு சொன்னா என்ன solution? Saturated solution. Saturated solution நமக்கு ஃபார்ம் ஆகுது. அயான்ஸ் எல்லாமே நமக்கு அதுல தண்ணியில கரைஞ்சு சாச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படிங்கிறது சாச்சுரேட்டட் அக்வா சொல்யூஷன் நமக்கு உருவாக்குது. இந்த அயனி என்ன அங்க இருக்கக்கூடியது ஒன்றோடு ஒன்று நமக்கு என்ன ஆகும்? இப்ப N A C L plus water அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்? எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? உப்ப தண்ணியில கரைக்கிறோம்னு சொல்றோம். அப்ப நீர் மூலக்கூறு இந்த சோடியம் குளோரைட் மூலக்கூறோடு சேர்ந்துதான் நமக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுது. அப்ப இந்த சோடியம் அயான் எல்லாமே அந்த வாட்டர் மாலிகூல்ல இருக்கக்கூடிய அயானோடு இணைஞ்சு நமக்கு அந்த இடத்துல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படிங்கிறது நடந்துதான் இந்த சாச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? அயனி சேர்மங்கள் நமக்கு என்ன பண்ணுது? அந்த கரைசலில் நம்ம வந்துட்டு என்ன சொல்யூஷன்? சாச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படிங்கறத நமக்கு ஃபார்ம் பண்ணுது. ஃபார்ம் பண்ணும் பொழுது அடியில என்ன ஆகும்? ஹீட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா சால்ட்டா நமக்கு செட்டில் ஆகும். இப்போ கீழே கரையாத பொருள் நிறைய சொல்யூஷன் நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல சொல்யூட் எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த டிசால்வ் ஆகாத சொல்யூட் எல்லாமே அடியில செட்டில் ஆகும். அந்த படிகங்களாக கியூபிக்கல் ஸ்ட்ரக்சரா அடியில நமக்கு செட் ஆகும். சோ இந்த நீர் மூலக்கூறினுடைய எண்ணிக்கை. இதுல இன்னொரு கொஸ்டின் என்ன நமக்கு? Hydrated salt நீரேறிய உப்பு அப்படின்னு சொன்னோம். அடுத்தது Water of crystallization. What is water of crystallization? Public exam பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த இடத்துல எப்படி வேணா கொஸ்டின் வரும், சரிங்களா? நமக்கு இதுதான் வரும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண கூடாது. Inside of the book, book back question படிக்கிறதுக்கு we are not a primary student. We are going to attend a public common exam. So நம்ம எதெல்லாம் நமக்கு வந்துட்டு முக்கியமான டாபிக்கோ அந்த எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், படிச்சு கரெக்டா ஃபுல்லா ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா தான் நம்மளால ஃபுல் மார்க் அப்படிங்கறத அச்சீவ் பண்ண முடியும். ஒன்லி செவன்டி ஃபைவ் மார்க் தான். சோ ஈஸியா செக்யூர் பண்ணலாம், சரிங்களா? So water of crystallization. What is water of crystallization? Number of water molecules found in the crystalline substance. So crystalline substanceல இதுல எத்தனை வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்கோ அததான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இந்த இடத்துல, வாட்டர் ஆஃப் கிறிஸ்டலைசேஷன், படிகமாக்கல் நீர் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அது அது வந்து அந்த படிகங்களை இதுல இருக்கக்கூடிய அந்த உப்பை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், Hydrated salt. What is hydrated சால்ட்னா அந்த ஒரு சொல்யூஷன் மேக் பண்ணும் போது அதுல கிறிஸ்டலைன்ஸா நமக்கு கீழே படியக்கூடிய அந்த விஷயத்தை தான் வாட்டர் மாலிகூல்ஸ் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், water of crystallization. And then அந்த சால்ட் என்ன பண்றோம், அதுதான் Hydrated salt. Hydrated salt அப்படிங்கிறது நீரேறிய உப்பு. சோ நம்ம தமிழ்ல வந்து இப்ப என்ன ரெண்டு கொஸ்டின் நம்ம இதுல பார்த்திருக்கலாம். ஒண்ணு வந்து நீரேறிய உப்பு என்றால் என்ன, நீரேறிய உப்பு என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்னு படிகமாக்கல் நீர். சோ நான் சின்ன concept already I inform to you. இந்த சின்ன பேராகிராஃப்ல நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீரேறிய உப்பு என்றால் என்ன, படிகமாக்கல் நீர் என்றால் என்ன, இந்த ரெண்டு கொஸ்டினுமே நமக்கு அடிக்கடி வரக்கூடியது. Best example for this concept நம்ம காப்பர் சல்பேட் தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது, கிறிஸ்டலைன் Hydrated salt. சோ இதுல நம்ம பிக்சர் I show this. இது என்ன கலர்ல இருக்கு உங்களுக்கு? ப்ளூ கலர்ல. அனதர் ஒன் is white கலர்ல இருக்கு, சரிங்களா? சோ இந்த படிக உப்பை வெப்பப்படுத்தும் பொழுது என்ன ஆகும் நமக்கு? வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாமே நமக்கு எவாப்ரேட் ஆயிடுது. எவாப்ரேஷன்ல என்ன ஆகும்? வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வெப்பப்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா ஹீட் பண்ற ப்ராசஸ்ல ஃபுல்லா வெளியேறிடும். அண்ட் நெக்ஸ்ட் அந்த படிகமாக்கல் நீர் இழந்து என்னவா மாறுது?
எகெயின் ஒயிட் கலர்ல இருக்கும். அதே மாதிரி மீண்டும் அதுல நம்ம என்ன பண்றோம், வாட்டர் ஆட் பண்றோம்னு சொன்னா automatically it will come back the same color. Okay, so அப்ப அதுல தண்ணியை சேர்க்கும் பொழுது மீண்டும் அது என்ன கலரா மாறும், இதே மாதிரி நீல வண்ணமாக நமக்கு மாறும். அப்போ இந்த உப்பை நம்ம ஹீட் பண்றோம்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாம் இழந்து நமக்கு அந்த கிறிஸ்டல் பளபளப்பா தெரியுதுங்களா இதுல, அதான் கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர். நம்ம கல்லுப்பு பார்த்தா எப்படி இருக்கும், கிறிஸ்டல்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் இந்த காப்பர் சல்பேட்டும் நமக்கு லெபரட்டரியில பாத்தீங்கன்னா கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர்ல தான் இருக்கும். கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சரை ஹீட் பண்றோம்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாம் என்ன ஆகும், எவாபரேட் ஆகி ஒயிட் கலர்ல வரும். எகெயின் அதுல நான் வாட்டர் ஆட் பண்றேன்னு சொன்னா the same colour will come back. Okay, so இந்த மாதிரி நீரேறிய உப்புக்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள். ஸோ அந்த எக்ஸாம்பிளும் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாமினேஷன்ல பார்க்கலாம். What is common hydrated salt? Write some example for hydrated சால்ட்னா, so these are all the examples for hydrated salt. நம்ம வந்துட்டு இந்த ஐயூபேக் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி படிச்சிருக்கோம் நைன்த்ல. எகெயின் இப்போ இதுல வரும், நான் உங்களுக்கு டீட்டெயிலா உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். Common name blue vitriol, copper two sulphate pentahydrate. பென்டாஹைட்ரேட்னா அஞ்சு நீர் மூலக்கூறு வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்கிறதுனாலதான் இத பென்டா அப்படின்னு சொல்றோம். Epsom salt, magnesium sulphate heptahydrate, M G S O four seven, hepta mean seven. So seven அப்படிங்கறத நம்ம மேத்தமெட்டிக்ஸ்ல படிச்சிருப்போம் இல்லைங்களா, ஒன்னு ரெண்டு மூணு என்ன அப்படிங்கிறதுக்கு. சோ செவன் அப்படின்னு சொன்னா hepta. And then gypsum, calcium sulphate dihydrate, C A S O ஃபோர்ங்கிறது தான் கால்சியம் சல்பேட். டை அப்படின்னா ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு வாட்டர் மாலிகூல்ஸ் தான் இதுல இருக்கு. Green vitriol, iron two sulphate heptahydrate, F E S O four is the formula of iron sulphate. Seven H two O அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு இதுல இருக்கக்கூடிய water molecules. White vitriol, zinc sulphate heptahydrate. These are all I U P A C name. எப்படி வேணா கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். What write the molecular formula of blue vitriol, or write the I U P A C name of blue vitriol, or C U S O four H five H two O னா அதனுடைய I U P A C name என்ன. சோ எந்த ஆங்கிள் வேணா இந்த சின்ன ஒரு டேப்லர் காலம்ல டெஃபினைட்டா we will expect one one mark question. Okay, so zinc sulphate heptahydrate Z N S O four, zinc sulphate seven H two O அப்படிங்கிறது நமக்கு ஏழு நீர் மூலக்கூறு இருக்கு. ஸோ இந்த hydrated salt, what is hydrated salt, what is water of crystallization. So இந்த இதுல பிளஸ் நம்ம பார்த்தது வந்துட்டு என்ன, ஹைட்ரேட்டட் சால்ட்டுக்கு உண்டான எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படிங்கிறது தான். ஓகே, சோ இப்ப இந்த கான்செப்ட் புரிஞ்சுதாப்பா? இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து magnesium sulphate and then heptahydrate. So இதுல மெக்னீசியம் சல்பேட்ங்கிறது கிறிஸ்டலா இருக்கு, ஹீட் ஆகும் பொழுது எப்படி பிரிஞ்சு மாறுது. இந்த ஈக்குவேஷனும் அடிக்கடி நம்ம வந்து ஒரு டீடைல் ஆன்சர்ல பார்த்தா அதுல கேட்டிருப்பாங்க. ஒரு நமக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பிரிச்சு கொடுத்துருப்பாங்க தானே. பிரிச்சு அதுல கொடுத்துட்டு அதற்குண்டான சரியான எக்ஸாம் எழுது டூ மார்க் ஃபோர் மார்க் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? சோ அதுல இந்த கான்செப்டை நம்ம பார்க்கலாம். ஓகே, மெக்னீசியம் சல்பேட். மெக்னீசியம் சல்பேட்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். என்ன ஃபார்முலா? எம்ஜி எஸ்ஓ ஃபோர். அதே மாதிரி காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட்டை ஹீட் பண்ணும் பொழுது நமக்கு எப்படி பிரியுங்கிறது பார்த்தோம் இல்லையா? So C U S O four. So this is the formula of copper sulphate and then pentahydrate five H two O. என்ன பண்றோம் நம்ம? ஹீட் பண்றோம். ஓகே, ஹீட் அப்படிங்கிறது நமக்கு என்னது? இதுல கிடையாது என்னவா பிரியுது நம்ம? C U S O four plus remaining என்ன இருக்கு நமக்கு? Five H two O. So five H two O அப்படிங்கிறது தனியாக நமக்கு சியூஎஸ்ஓ ஃபோர்ல இருந்து பிரிஞ்சிடுது. ஓகே, சோ எகைன் இப்போ இந்த சிங்கிள் ஆரோ மார்க் இல்லாம டபுள் ஆரோ மார்க், சோ ஹாஃபா பிரிக்கிறோம். இது என்ன நம்ம பண்ணினோம்? ஹீட் பண்ணினோம். Okay, first thing is heating process. Next இத கூல் பண்ணும்போது again this is called as reversible reaction. Reversible ரியாக்ஷன்னா மீண்டும் அந்த வினையாகப்பட்டது திரும்பி அதே நிலைக்கு வரக்கூடிய அந்த ரியாக்ஷனை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ரிவர்சபிள் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்றோம். ரிவர்சபிள் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது ப்ளூ விட்ரியால்ல ஹீட் பண்ணும் பொழுது நமக்கு என்ன ஆகுது? ரெண்டா பிரிஞ்சிடுது. சியூஎஸ்ஓ ஃபோரும் ஃபைவ் ஹெச் டூ ஓவும். This is called as anhydrous copper sulphate. Anhydrous அப்படின்னா என்னது? ஹைட்ரஸ் அப்படிங்கிறது நமக்கு நீர் மூலக்கூறு, அதுதான் நம்ம ஹைட்ரஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அன்ஹைட்ரஸ் அப்படின்னா தண்ணியே இல்லாம இருக்கக்கூடிய copper sulphate. So this is copper sulphate pentahydrate. அஞ்சு நீர் மூலக்கூறோட இருக்கும். ஹீட் பண்ணும் பொழுது என்னவா பிரிஞ்சிடுது? நமக்கு ரெண்டா பிரிஞ்சிடுது. எகைன் கூல் பண்ணினா திருப்பியும் அது மீண்டும் அதே நிலைக்கு திரும்பிடும். ஓகே, சோ அடுத்தது நம்ம பாக்குறது வந்து magnesium sulphate heptahydrate, M G S O four seven H two O, M G S O four seven H two O. So இந்த ப்ராசஸ், சோ இந்த இத நம்ம என்ன பண்றோம்? மீண்டும் இதே போல ஹீட் ஹீட் பண்ணிட்டு எகைன் அது எப்படி நமக்கு பிரியும்? எம்ஜிஎஸ்ஓ ஃபோர் ஆகவும் and then seven H two O. So அதுல இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகூல்ஸ் மட்டும் நமக்கு தனியா பிரிஞ்சிடும். Again same process, reversible process. அந்த ரியாக்ஷன் நமக்கு திரும்பும் பொழுது எம்ஜிஎஸ்ஓ ஃபோர் வரும். இது magnesium sulphate heptahydrate. This is anhydrous, anhydrous magnesium sulphate. நமக்கு வந்து வாட்டர் மாலிகூல்ஸ் இல்லாம இதுல என்ன பண்றோம்? ஒரு மீண்டும் அந்த எம்ஜிஎஸ்ஓ ஃபோர்ல we want to add some more water means automatically it will change into M G S O four seven H two O. So hydrated salt அப்படிங்கிறதுக்கு நீரேறிய உப்புக்களுக்கு இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் நமக்கு கொடுத்துருக்காங்க. சோ இந்த கான்செப்டை நம்ம என்ன பண்ணணும்? சின்ன விஷய கான்செப்ட் தான், நமக்கு தெளிவா அதை படிச்சோம் அப்படின்னா அதற்குண்டான ஆன்சர் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா ப்ரொடியூஸ் பண்ண முடியும். Is there any doubt in this part ma'am? No. Okay, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் மூவ் ஆகலாம். Hygroscopy. What is hygroscopy? Hygroscopy அப்படின்னா என்னப்பா? ஹைக்ரோஸ்கோபிங்கிறது நீரேறிய உப்புக்கள்ல வரக்கூடிய மற்றும் ஒரு கான்செப்ட், ஈரம் உறிஞ்சுதல். ஒரு சில சேர்மம்லாம் காம்பவுண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா நார்மலாவே நம்ம வெளியில இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய நீரை இழுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையோடு இருக்கும். அந்த கான்செப்டை தான் என்ன சொல்றோம்? ஹைக்ரோஸ்கோபி. ஹைக்ரோஸ்கோபி அப்படிங்கிறது ஈரத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை, ஈரம் உறிஞ்சுதல்.
எப்படி நார்மலா ஆப்பிள்ல கட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அது கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது போலவே certain substance are exposed to the atmospheric air in ordinary temperature, it absorb the moisture. வெளியில இருக்கக்கூடிய நீரை. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா உப்பு, சால்ட். நீங்க கொஞ்ச நேரம் வெளியில வச்சிருந்தீங்க அப்படின்னாலே அதுல ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் நம்ம ஓப்பனா க்ளோஸ் பண்ணாம வச்சிருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? அதுல தண்ணி ஏறி கண்டிப்பா பிசு பிசுன்னு ஆயிடும். நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய N A C L salt, sodium chloride அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சேஞ்சும் இல்லாம நார்மலா அதுல வந்து என்ன ஆகும்? தண்ணீரை இழுத்து கொண்டு அது பிசிக்கலா அதனுடைய நேச்சர் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். That kind of concept is called as hygroscopy. ஹைக்ரோஸ்கோபிங்கிறது ஈரத்தை உறிஞ்சுது. ஒரு சில சேர்மம் வெளியில இருக்கக்கூடிய காற்றோடு சேர்ந்து அந்த ஈரத்தை உறிஞ்சக்கூடிய தன்மையில இருக்கும், அதுதான். ஓகே, சோ இதற்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னா ஈரம் உறிஞ்சக்கூடியதுன்னா sulphuric acid H two S O four and then phosphorus pentoxide P two O five and next calcium oxide, that is சுண்ணாம்பு அப்படின்னு சொல்றது, silica gel, silicon dioxide S I O two. So these are all the example of hygroscopy. Okay, so ஈரம் உறிஞ்சி கரைசல் சொல்லும்போது நார்மலா இருக்கக்கூடிய டெம்பரேச்சர்ல என்ன ஆகும்? அது ரியாக்ட் பண்ணி முழுவதுமா கரைஞ்சிரும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள், அந்த இதுதான் நம்ம டெலிக்வென்ஸ் அப்படிங்கிற கான்செப்டுக்கு பெஸ்டா சொல்றது கற்பூரம். என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அது கரைஞ்சு, கற்பூரம் சரி, நாப்தலின் பால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஈரமுறிஞ்சி கரை.